வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம மீனம் டுடே rasi palan சேனல் மூலமாக மீன ராசிக்கான பிரத்யேகமான ராசி பலன்களை மட்டும் நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். கண்டிப்பாக மற்ற ராசிகளுக்கான rasi palangal வேணும் அப்படின்னா டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் கீழே நான் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்க.
நமது மீனம் டுடே rasi palan சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் செய்யுங்கள். இன்றைய தினம்
முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஞாயிற்றுக்கிழமை.
தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம் தை மாதம்
பதினேழாம் நாள். சூரிய உதயம் காலை ஆறு மணி முப்பத்தி ஆறு நிமிடம்.
நல்ல நேரம்
காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை. மாலை மூன்று மணி முப்பது நிமிடம் முதல் நான்கு மணி முப்பது நிமிடம் வரை.
கௌரி நல்ல நேரம்
அதிகாலை ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் இரண்டு மணி முப்பது நிமிடம் வரை. பிற்பகல் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் இரண்டு மணி முப்பது நிமிடம் வரை.
ராகு காலம்
மாலை நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஆறு மணி வரை.
குளிகை காலம்
பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு மணி முப்பது நிமிடம் வரை.
யமகண்டம்
நண்பகல் பன்னிரண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. திதி இன்று மாலை நான்கு மணி நான்கு நிமிடம் வரை திரியோதசி, பின்பு சதுர்த்தசி. நட்சத்திரம் இன்று அதிகாலை ஒரு மணி மூன்று நிமிடம் வரை மூலம், பின்பு இரவு பதினொன்று முப்பத்தி ரெண்டு வரை பூராடம், பின்பு உத்திராடம். சந்திராஷ்டமம் ரோகிணி நட்சத்திரம். சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம்.
இன்றைய கிரக நிலைகள்: ரிஷபத்தில் ராகு, விருச்சிகத்தில் கேது,
தனுசில் சுக்கிரன், புதன், செவ்வாய் மற்றும் சந்திரன்,
மகரத்தில் சனி மற்றும் சூரியன், கும்பத்தில் குரு. இன்றைய தினம் நமது மீனராசி அன்பர்களுக்கு என்னென்ன நல்லது நடக்கும், என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு பார்க்கலாம் வாங்க.
இன்றைய தினம் ராசிக்கு பத்தாம் இடத்தில் புதன், சுக்கிரன், சந்திரன் மற்றும் செவ்வாய் ஆகிய நான்கு கிரகங்கள் ஒன்றாக இணைந்து காணப்படக்கூடிய ஒரு யோகமான தினம் அமையப்பெறுகிறது. இந்த கிரக அமைப்புகள் இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறந்த யோகத்தை தருவதாக அமையும். அனைத்து நன்மை தரும் கிரகங்களும் ஒன்றாக ஒரே இடத்தில் கூடியுள்ளது உங்களுக்கு மிகச்சிறந்த வளர்ச்சியை தரும். மேலும் இன்றைய தினம் உங்களது தொழிலில், வாழ்க்கையில் நீங்கள் மிகப்பெரிய வளர்ச்சியை பெற முடியும். தொழிலில் திடீர் வளர்ச்சிகள் ஏற்படுவது நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு மனமகிழ்ச்சியை உருவாக்கும். நீங்கள் எதிர்பாராத பெரிய வளர்ச்சிகளை இன்றைய தினம் நீங்கள் மேற்கொள்ள முடியும். உங்களது தொழிலை விரிவு செய்யவும் முடியும். நமது மீனம் டுடே rasi palan சேனலை நீங்கள் பார்க்கும் பொழுது வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. அப்போதான் இன்னைக்கு நமது மீனராசி அன்பர்கள் முக்கியமாக என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, இன்றைய தினம் பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். ஸ்கிப் செய்து பார்த்தால் அதை மிஸ் செய்து விட வாய்ப்புகள் உண்டு. இன்றைய தினம் உங்களது குழந்தைகளுக்கு என்னென்ன தேவையோ நீங்கள் பார்த்து பார்த்து செய்யும் தினமாக அமைப்பெறுவீர்கள். உங்கள் குழந்தைகளுக்கு வேலை தேடுபவர்களாக இருந்தால் உத்தியோகத்தில் நீங்கள் செய்யும் முயற்சிகள் காரணமாக அவர்களுக்கு சிறந்த வேலை கிடைக்கும். உங்களின் குழந்தைகளுக்கான அக்கறை இன்றைய தினம் நீங்கள் அதிகரித்து செய்வீர்கள். உங்கள் குழந்தைகளின் எதிர்கால நலனுக்கான அக்கறையை நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சிகளும் கைகூடுவதால் உங்களுக்கு இன்றைய தினம் உற்சாகம் அதிகரிக்கும். மனதில் நல்ல ஒரு ஊக்கம் கிடைக்கும் நாளாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் தொழில் புரிபவர்களுக்கு சிறந்த வளர்ச்சிகள் கிடைப்பது போலவே அலுவலகங்களில் பணிபுரிபவர்களுக்கு மிகப்பெரிய பதவிகள் தேடி வரக்கூடிய நாளாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு பதவி உயர்வு மற்றும் சில புதிய கூடுதல் பொறுப்புகள் வழங்கப்படும். இதன் மூலமாக உங்களது அலுவலகத்தில் உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறந்த தினமாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது பொருளாதாரம் சிறப்பான வளர்ச்சியில் பெறும். பொருளாதாரத்தில் கொடுக்கல் வாங்கலில் இதுவரை இருந்து வந்திருந்த சில சிக்கல்கள் தீரக்கூடிய ஒரு சிறந்த தினமாக இன்றைய தினம் நீங்கள் அமையப்பெறுவீர்கள். மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு தேவையான புதிய வேலைவாய்ப்புகள் கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. ஏற்கனவே வேலையில் உள்ளவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும் வாய்ப்புகள் உள்ளது. அல்லது அதை விட இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கும் வேலையை விட இன்னும் உயர்ந்த வேலை கிடைக்க இப்பொழுது உங்களுக்கு சிறந்த தருணம் அமைந்துள்ளது. தொழிலில் மிகப்பெரிய லாபம் கிடைப்பதால் தொழில் மிகப்பெரிய வளர்ச்சியை நோக்கி செல்லும். தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய எண்ணங்கள் மேலோங்கும். இன்றைய தினம் உங்களது ஆரோக்கியத்தில் இதுவரை இருந்து வந்திருந்த தடை கற்கள் மற்றும் உங்களுக்கு இருந்து வந்திருந்த நோய்கள் நீங்கி உடல் சிறப்பான முன்னேற்றம் பெறும். இதன் மூலமாக உங்களுக்கு இன்றைய தினம் மிகுந்த மனமகிழ்ச்சிகள் மற்றும் மன நிம்மதி உண்டு. மேலும் இன்றைய தினம் உங்கள் நீங்கள் மேற்கொள்ளும் அனைத்து காரியங்களிலும் வெற்றிகள் கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக உள்ளதால் நீங்கள் உங்களது புதிய முயற்சிகள் அனைத்தையும் சிறப்பாக மேற்கொள்ளலாம். அனைத்து காரியங்களிலும் பெரிய வெற்றிகளை நீங்கள் ஈட்ட முடியும். நமது மீனம் ராசி அன்பர்கள் நமது மீனம் டுடே rasi palan சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் செய்யுங்கள். உங்களது சப்போர்ட் எங்களுக்கு மிக மிக இன்றியமையாத ஒன்றாகும். இன்றைய தினம் நமது மீனராசி அன்பர்கள் முக்கியமாக யாருடனும் வெறுப்புணர்ச்சிகளை காட்ட வேண்டாம். நீங்கள் காட்டும் வெறுப்புணர்ச்சிகள் உங்களுக்கு மோசமான விளைவுகளாக திரும்பி வர வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் காட்டும் வெறுப்புணர்ச்சியால் உங்கள் மீது மற்றவர்களுக்கு இருக்கும் உங்கள் மீதான சகிப்புத்தன்மை குறித்த மதிப்பிடும் திறமையை அது குறைத்துவிடும். மேலும் இன்றைய தினம் உங்களின் முடிவெடுக்கும் சக்தியையும் அது குறைத்து உங்களது சில உறவுகளில் நிரந்தரமான பிளவுகளை ஏற்படுத்த வாய்ப்புகள் உள்ளதால் நீங்கள் யாருடனும் இன்றைய தினம் முக்கியமாக வெறுப்புணர்ச்சிகளை காட்டாமல் இருங்கள். மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு பணம் சம்பந்தமான ஏதாவது பிரச்சனைகள் மேற் வரலாம். ஆனாலும் அதை நீங்கள் சமாளித்து விடுவீர்கள். இன்றைய தினம் உங்களது பணப்பிரச்சனைகளை சமாளிக்க உங்களது பெற்றோரிடம் அல்லது குறிப்பாக உங்களது தந்தையிடம் நீங்கள் ஆலோசனை பெறுவது உங்களுக்கு மிகச்சிறந்த பலனை தரும். இன்றைய தினம் உங்கள் நீங்கள் செய்யும் சாதனைகள் காரணமாக உங்களது குடும்பத்தினர் அனைவரும் உற்சாகத்துடன் இருப்பார்கள். ஏனென்றால் இன்றைய தினம் உங்களுக்கு மிகப்பெரிய நற்பெயர்கள் கிடைக்கும். மேலும் ஏற்கனவே உங்களுக்கு இருக்கும் நற்பெயருக்கும் இன்றைய தினம் நீங்கள் மேலும் பெருமை சேர்ப்பீர்கள். இதனால் உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். குடும்ப உறுப்பினர்களுக்கும் மனமகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். இன்றைய தினம் நீங்கள் ஒரு முன்மாதிரியாக மற்றவர்களுக்கு இருக்க கடினமாக உழைப்பை மேற்கொள்ளுங்கள். உங்களது உழைப்பு மற்றவர்களுக்கு ஒரு பாடமாக இருக்கும். இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் உங்களுக்கு இதமான நல்ல ஒரு வசந்த காலமாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் ரொமான்டிக் உணர்வு உங்களுக்கு அதிகரிக்கும். இன்றைய தினம் நீங்கள் வழக்கமான பிஸியான வேலைகளில் நடுவிலும் உங்களுக்கான நேரத்தை ஒதுக்க முடியும். ஓய்வு நேரத்தில் நீங்கள் ஆக்கப்பூர்வமாக ஏதாவது ஒன்றை செய்ய முடியும். இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணை கற்கண்டை விட இனிமையாக நடந்து கொண்டு உங்களது மனமகிழ்ச்சியை மேலும் அதிகரிக்க செய்வார். இன்றைய தினம் உங்களுக்கு நீங்கள் கடன் உதவிகள் பெற விரும்பினால் எங்கிருந்தாலும் உங்களுக்கு தேவையான கடன் உதவிகள் திடீரென்று கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. இதனால் உங்களது சில பிரச்சனைகள் விலக வாய்ப்புகள் இப்பொழுது அதிகமாக உள்ளது. நண்பர்களே, இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட நிறம் ரோஸ் கலரை இன்றைய தினம் பயன்படுத்தலாம். மேலும் இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட எண் எட்டு. நமது மீனராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். நட்சத்திர ரீதியாக பார்க்கும் பொழுது இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் சுயதொழில் மேற்கொள்ள, சுயதொழில் ஆரம்பிக்க எண்ணங்கள் மேலோங்கி காணப்படும் ஒரு நாளாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு நீண்ட நீண்ட நாட்களாக இருந்து வந்திருந்த சுயதொழில் குறித்த எண்ணங்கள் இப்பொழுது உங்களுக்கு மிக அதிகரித்து காணப்படும். என்ன தொழில் தொடங்கலாம், எப்பொழுது தொடங்கலாம் என்ற சிந்தனைகளை உங்களது மனதில் இன்றைய தினம் ஓடிக்கொண்டிருக்கும். மேலும் இன்றைய தினம் நீங்கள் எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அதில் உங்களுக்கு என் எவ்வளவு லாபம் அதிகரிக்க என்ன செய்ய வேண்டும் என்ற லாபகரமான கண்ணோட்டத்தை இன்றைய தினம் நீங்கள் மேற்கொள்ள வேண்டிய. எனவே இன்றைய தினம் அனைத்து காரியங்களிலும் லாப நோக்கத்தோடு இன்றைய தினம் செய்யக்கூடிய சிறந்த தினமாக அமைப்பெறுவீர்கள். இன்றைய தினம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீண்ட நாட்களாக ஜவ்வாக இழுத்து கொண்டிருந்த சில காரியங்கள் இன்றைய தினம் நல்ல முடிவுக்கு வரும். இதன் மூலமாக உங்களது பழைய காரியங்களை இன்றைய தினம் முடித்து மன நிம்மதி பெறக்கூடிய நிம்மதியான நாளாக அமைத்துக் கொள்ள முடியும். இன்றைய தினம் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது முன்னேற்றத்திற்கு தேவையான சிறந்த வாய்ப்புகள் இப்பொழுது தேடி வரக்கூடிய நல்ல சூழ்நிலை அமைந்துள்ளது. அந்த வாய்ப்புகளை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்வீர்கள். அதன் மூலமாக உங்களுக்கு வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். எனவே இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நல்ல நாளாக அமையும். மேலும் உங்களுக்கு தேவையான ஆதரவுகளும் கிடைத்து உங்களது மன மகிழ்ச்சியை மேலும் அதிகரிக்க செய்யும்.
நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. பிடிக்கலினாலும் பரவாயில்ல, உங்கள் கருத்துக்களை நீங்கள் தாராளமாக எங்ககிட்ட சொல்லலாம். அது நம்ம வீடியோவை மேலும் இம்ப்ரூவ் பண்ணிக்க உதவிகரமாக இருக்கும். ஸோ உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. மீண்டும் புதிய வீடியோவில் நாளை காலை புதிய தினத்தன்று உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.